அழகிய இயற்கை பூமிக்கு பேர் போன kashmir அடிக்கடி சர்ச்சைக்குள்ளாகும் பகுதியாக இருந்து வருகிறது. போர், கலவரம், ஆக்கிரமிப்பு சண்டை, அரசியல் தீவிரவாதம், மதவாத தாக்குதல் என இரத்த வரலாற்றை சுமந்து வருகிறது kashmir. பிரிட்டிஷாரிடம் இருந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்றது முதல் தீர்க்கப்படாத பிரச்சனையாக kashmir விவகாரம் இருந்து வருகிறது. இதுவரை பாகிஸ்தானோடு ஏற்பட்ட நான்கு போர்களில் மூன்று போர்கள் காஷ்மீருக்காகத்தான். அப்படிப்பட்ட ஜம்மு காஷ்மீரின் கதையையும் இரத்தம் கலந்த வரலாற்றினையும் jammu kashmir யாருடையது என்பதை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் பல போராட்டங்களை கடந்து பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு விடுதலை அளித்தது. அதில் இந்துக்கள் அதிகம் வாழும் பகுதிகள் இந்தியாவுடனும் இஸ்லாமியர்கள் அதிகம் வாழ்ந்த பகுதிகள் பாகிஸ்தானுடனும் பிரிந்தன. அதன்படி இந்தியாவில் மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. யூனியன் பிரதேசங்களாக அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், சண்டிகர், தத்தன் நாகர் ஹவேலி மற்றும் டாமன் அண்ட் டையூ, லட்சத்தீவு, டெல்லி, புதுச்சேரி, jammu and kashmir மற்றும் லடாக். இதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் jammu and kashmir மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு jammu and kashmir மற்றும் லடாக் என இரு யூனியன் பிரதேசங்களாக மாறியது. இரண்டாயிரத்தி இருபதில் தத்தன் நாகர் ஹவேலி மற்றும் டாமன் அண்ட் டையூ இரண்டும் ஒன்றாக்கப்பட்டு ஒரு யூனியன் பிரதேசமாக மாறியது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்தாலும் கூட அறுபது சதவிகித நிலத்தை நேரடியாகவும் நாற்பது சதவிகித நிலத்தை சமஸ்தான அரசு மூலம் மறைமுகமாகவும் ஆட்சி செய்தனர். அதன்படி சுமார் ஐநூற்று நாற்பது சமஸ்தான அரசுகள் இருந்தன. இவை தங்கள் விருப்பத்தின் பெயரில் இந்தியா அல்லது பாகிஸ்தானுடன் இணைந்து கொள்ளலாம் அல்லது சுயாட்சி செய்து கொள்ள மவுண்ட்பேட்டன் திட்டத்தின்படி பிரிட்டிஷ் அரசு அனுமதி அளித்திருந்தது. இதன் அடிப்படையில் சுதேச மன்னர்கள் தாங்களே முடிவெடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் தீவிர முயற்சியின் காரணமாக பல சமஸ்தானங்கள் இந்தியாவுடன் இணைந்து கொண்டன. ஆனால் ஐதராபாத் நிஜாம், ஜுனாகத் அரசு, kashmir மன்னர்கள் மட்டும் தனி மன்னராட்சியை தொடர விரும்பினார்கள். இதில் ஜுனாகத் குஜராத்தின் ஏழாவது பெரிய நகரம். ஜுனாகத் பகுதி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய மன்னராட்சி நாடாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் ஜுனாகத் அரசின் இறுதி இஸ்லாமிய மன்னர் மூன்றாம் முகமது பகபத் கான் ஜுனாகத் அரசை பாகிஸ்தான் நாட்டுடன் இணைக்க முடிவு செய்தார். ஆனால் ஜுனாகத் அரசின் இந்து குடிமக்கள் மன்னரின் முடிவை எதிர்த்து போராட்டம் செய்ததால் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு இந்திய அரசுடன் ஜுனாகத் அரசை இணைக்க முடிவு எடுத்தார். அடுத்து ஹைதராபாத் நிஜாம்.
ஹைதராபாத் மாநிலத்தின் கடைசி நிஜாம் மீர் உஸ்மான் அலிகான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் முடிசூட்டப்பட்டார். இவர் தன்னுடைய காலத்தில் உலகின் மிக பெரிய பணக்காரராக இருந்தவர். இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்னர் ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைய மறுத்தது. இதனால் இந்திய இராணுவம் ஹைதராபாத் மீது நடவடிக்கை எடுத்தது. இதனால் கடைசி நிசாம் சரணடைய வேண்டியிருந்தது. பிறகு சுதேச சமஸ்தானங்களின் இணைப்பு ஒப்பந்தப்படி ஏப்ரல் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அன்று இந்த சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இறுதியில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் முயற்சியால் ஹைதராபாத், ஜுனகட் சமஸ்தானங்கள் இணைந்தன. ஆனால் kashmir அப்படி அல்ல. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மதத்தின் பெயரிலேயே பிரிந்தது என்பதால் அதுவே kashmir விவகாரத்தில் பிரச்சனையாக மாறியது. இந்த விவகாரத்திற்காக இந்தியாவும் பாகிஸ்தானும் அமெரிக்கா தொடங்கி ஐநா வரை சென்று குரல் எழுப்பிய வரலாறும் தொடர்ந்து நடந்து வந்துள்ளது. காஷ்மீரை பொறுத்தவரை சுதந்திரம் அடையும் போது மன்னராக இருந்தவர் ஹரிசிங் இந்தியா அல்லது பாகிஸ்தானுடன் இணைவதில்லை என்ற ஒரு முடிவை எடுத்தார். அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இந்து மதத்தை பின்பற்றவே எப்போது வேண்டுமென்றாலும் இந்தியாவுடன் kashmir இணையலாம் என பாகிஸ்தானியர்கள் கருதினார்கள். இதனால் தங்களுடன் காஷ்மீரை இணைக்க பாகிஸ்தான் அரசு மறைமுகமாக kashmir அரசருக்கு சிக்கலை அதிகரித்தது. kashmir மன்னர் ஹரிசிங் ஒரு இந்து. ஆனால் காஷ்மீரில் வசித்தவர்களில் பெரும்பாலானோர் இஸ்லாமியர்களாக இருந்தனர். இதனால் இந்தியாவுடன் சேர்வதா அல்லது பாகிஸ்தானுடன் இணைவதா என்ற கேள்வி தொடர்ந்தது. ஜம்மு மற்றும் சுற்றுப்பகுதி மக்கள் இந்தியாவுடன் இணைய விரும்பினார்கள். அதே வேளையில் காஷ்மீரின் மேற்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானுடன் இணைய விரும்பினார்கள். இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாகிஸ்தான் பழங்குடி மக்களை கொண்ட படை காஷ்மீருக்குள் நுழைந்தது. தற்போதைய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு kashmir பகுதியை வளைத்தது. பாகிஸ்தான் இராணுவம் இவர்களின் பின்புலத்தில் இருந்து செயல்பட்டது. வேறு வழியில்லாத சூழலில் மன்னர் ஹரிசிங் இந்தியாவிடம் இராணுவ உதவி கோரினார். காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க அவர் சம்மதித்தார். அப்போது பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் மன்னர் ஹரிசிங் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. kashmir இந்தியாவுடன் இணைய ஒப்புக்கொண்டது. அதன் பாதுகாப்புக்கு இந்தியா முழு பொறுப்பேற்றது. இருந்தாலும் பாகிஸ்தான் காஷ்மீரின் குறிப்பிட்ட பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டதால் ஜவஹர்லால் நேரு ஐநாவிடம் முறையிட்டார். இதனைத் தொடர்ந்து ஐநா சபையின் தீர்மானத்தின்படி பாகிஸ்தான் படைகளும் தங்கள் பகுதிக்குள் இருக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தற்போதைய நிலையில் கட்டுப்பாட்டு கோடு உருவாக்கப்பட்டது. இன்றளவும் அதுவே காஷ்மீரின் பாகிஸ்தானுடனான தார்மீக எல்லையாக இருந்து வருகிறது.
அதனையடுத்து kashmir மாநிலத்தில் வாக்கெடுப்பு நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இதற்கு இரு நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனால் வாக்கெடுப்பு இன்று வரை நடைபெறவில்லை. இந்த ஒப்பந்தத்திற்கு முன்பாகவே kashmir விவகாரத்தில் மன்னர் ஹரிசிங்கின் பங்கு முடிந்துவிட்டது. தேசிய மாநாடு கட்சி இஸ்லாமிய மக்களிடையே செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருந்தது. அந்த கட்சியின் தலைவராக ஷேக் அப்துல்லா இருந்தார். முன்னாள் முதல்வர் பரூக் அப்துல்லாவின் தந்தைதான் அவர். தற்போதைய உமர் அப்துல்லாவின் தாத்தா. இதனால் மன்னர் ஹரிசிங்குக்கு பிறகு kashmir விவகாரத்தில் அதன் தரப்பாக ஷேக் அப்துல்லா இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு முன்னூற்று எழுபது சேர்க்கப்பட்டது. இந்த சூழலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் முதன் முதலாக இந்தியா பாகிஸ்தான் போர் மூண்டது. இந்த காரணத்தை முன்வைத்தே இரண்டு நாடுகளுக்கு இடையே போர்களும் நடந்துள்ளன. இந்த பிரிவு jammu kashmir மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியது. அதோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஷேக் அப்துல்லா மற்றும் பிரதமர் நேரு ஆகியோரிடையே ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி காஷ்மீருக்கான சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது மற்றும் முப்பத்தி ஐந்து ஏ உருவாக்கப்பட்டது. இதன்படி காஷ்மீரின் பாதுகாப்பு, தகவல் தொடர்பு, நாணயம் மற்றும் அயல்நாடு உறவு போன்ற முக்கிய துறைகள் முழுமையாக இந்திய அரசு கட்டுப்பாட்டிலும், மற்ற துறைகளில் முடிவு எடுக்க காஷ்மீரின் உள் மாநில அரசு அவையின் அனுமதியோடு செயல்படலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தையும், சட்டப்பிரிவு முப்பத்தி ஐந்து ஏ kashmir மக்களுக்கும் சில சலுகைகளையும் வழங்கியது. இந்தியாவில் அதிகபட்ச மாநில சுயாட்சி அதிகாரம் பெற்றது kashmir தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு காஷ்மீரில் தீவிரவாதம் புதிய வடிவத்தை எடுத்தது. kashmir தீவிரவாதமும் அதனை தூண்டிவிடும் பாகிஸ்தானும் இன்றளவும் இந்தியாவுக்கு பெரிய தலைவலியாகத்தான் இருந்து வருகிறது. அரசியல் ரீதியாக kashmir பல துண்டுகளாகிவிட்டது. தேசிய மாநாட்டு கட்சி மட்டுமின்றி மக்கள் ஜனநாயக கட்சியும் kashmir பள்ளத்தாக்கு மக்களின் கட்சியாக இருந்து வருகிறது. பாஜகவும் காங்கிரசும் ஜம்மு பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. காஷ்மீரின் பெரும்பான்மையான பகுதி இந்தியாவுடன் இணைந்தாலும் அது நாட்டின் தனி பகுதிகளாகத்தான் இருந்து வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே வெறுப்பும் வன்மமும் பகையும் ஏற்பட முதன்மையான காரணமாக kashmir விளங்கி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இந்திய அரசியல் அமைப்பில் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் முன்னூற்று எழுபது வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்தியா அந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து jammu kashmir மாநிலத்தை இரண்டு மத்திய ஆளும் பகுதிகளாக பிரித்தது. அந்த பகுதிகள் jammu and kashmir மற்றும் லடாக்.
இதில் ஜம்மு பெரும்பாலான இந்துக்கள் வசிக்கும் பகுதி, kashmir பள்ளத்தாக்கு பெரும்பாலான முஸ்லிம் மக்கள் வாழும் பகுதி, லடாக் பெரும்பாலான பௌத்த மக்கள் வசிக்கும் மலையகம். இதில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நிலப்பிரச்சனை, பயங்கரவாதம், பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தாண்டி மூன்றாவதாக சீனா லடாக் பகுதியில் அக்சய் சின் பகுதியை இந்தியாவிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பாகிஸ்தானோடு ஏற்பட்ட நான்கு போர்களில் மூன்று போர்கள் காஷ்மீருக்காகத்தான். அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த போர் முதல் kashmir யுத்தம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற போர் இரண்டாம் kashmir யுத்தம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற போர் பங்களாதேஷை விடுதலை செய்ய நடந்த யுத்தம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற போர் கார்கில் யுத்தம். தற்போதும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. அது தூதரக நிலை, வர்த்தகம் மற்றும் மக்கள் நடமாற்றம் போன்ற விஷயங்கள் என பல்வேறு விஷயங்களில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலால் அச்சமடைந்திருக்கும் kashmir மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு, தங்களுடைய தொழில்கள் பாதிக்கப்பட்டு வருமானம் இன்றி தவித்து வருகின்றனர். பயங்கரவாதிகள் நடத்திய ஒரே ஒரு தாக்குதல் காஷ்மீரின் ஒட்டுமொத்த சுற்றுலாத்துறையையும் பாதித்திருக்கிறது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் பிரதமர் மோடி தலைமையில் மக்கள் விரும்புவது நடக்கும் என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உச்சத்தில் உள்ளது. ரம்மியமான இயற்கை பூமியான kashmir இன்னும் எத்தனை இரத்த வரலாற்றினை சுமக்க வேண்டுமோ தெரியவில்லை.